Seven P news digital மீடியாவின் ராஜா.
Seven P news நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். யாரும் எதிர்பாராத வண்ணமாக டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்து மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையம் அதற்கான முன்னெச்சரிக்கை தகவலை முன்னமே தந்தாலும் அதற்கான நேரம் இல்லை என்று தமிழக அரசு கூறியுள்ளது. அதன் காரணமாக முன்னேற்பாடுகளில் தொய்வுகள் இருந்தாலும் அதன் பின்பு படிப்படியாக நிலைமைகள் சரி செய்யப்பட்டு அமைச்சர்கள், அதிகாரிகள் களத்தில் நின்றனர். ஓரளவுக்கு மக்கள் தங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்ற அதே வேளையில் இந்தியா முழுவதும் புவியியல் ஆராய்ச்சி, கால சூழ்நிலை ஆராய்ச்சி பற்றி பேச தொடங்கிவிட்டனர். ஏனென்றால் வானிலை ஆய்வு மையம் கூட கணிக்க முடியாத அளவிற்கு ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது என்பது ஒரு பேர் அதிர்ச்சியாக வானிலை ஆராய்ச்சியாளர்களால் பார்க்கப்படுகிறது. இந்த புவியை பாதுகாப்புடன் வைக்க வேண்டும் என்ற சமூக ஆளுநர்கள் இதை ஒரு பாடமாக எடுக்கவில்லை என்றால் வருங்காலங்களில் மிகப்பெரிய அழிவை நாம் சந்திக்க நேரிடும் என்று கவலை தெரிவித்துள்ளனர். அப்படி என்னதான் ஆகிவிட்டது இந்த இந்திய தேசத்திற்கு? ஏனென்றால் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன் நாமெல்லாம் சிறு வயதில் தொலைக்காட்சி பெட்டியில் புயல், வெள்ளம், மழை இது போன்ற காட்சிகளை நாம் வெளிநாடுகளில் பார்த்த அந்த அனுபவம் அனைவருக்கும் உண்டு. ஆனால் அதை பார்க்கும்போது இதெல்லாம் நம் நாட்டிற்கோ நம் ஊருக்கோ வராது என்று கூறிய நாம் இப்போது என் வாசலின் அருகே என் சகோதரியும் என் சகோதரனும் உணவுக்காகவும் மருத்துவத்திற்காகவும் நாப்கின் நாப்கின்காகவும் இயங்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து ஒவ்வொரு இதயமும் சிதறிய காட்சியை திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படி என்ன செய்துவிட்டோம்? அப்படி என்ன தவறை இந்த பூமிக்கு நாம் இழைத்து விட்டோம் என்று ஆராய்ச்சியாளர்களிடம் கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், ஆமாம், நீங்கள் தவறை இழைத்து விட்டீர்கள், இந்த பூமியை அதிக அளவு சூடாக்கி விட்டீர்கள், கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவில் பரவிவிட்டது, ஆகையால் நீங்கள் இதைவிட இன்னும் பேரழிவை சந்திக்க தயாராக இருங்கள் என்று ஒரு அதிர்ச்சி தகவலை நம்மிடம் பகிர்ந்துள்ளனர். ஏனென்று கேட்டால் I P C inter panel climate two thousand eighteen அறிக்கை சொல்கிறது, பூமி ஒன்று புள்ளி ஐந்து செல்சியஸ் டிகிரி வெப்பம் அதிகரித்து விட்டது. ஆகையால் எப்படி ஒரு சூடான பாத்திரத்தில் நீர் கொதிக்கும் போது நீராவி வெளியே வெளியேறுமோ அதே போன்று கடல் கொதித்து அதில் நீராவியாக வெளியேறி அது மழையாக, ஏன் கடும் கனமழையாக பெய் பெய்கிறது என்று சொல்கின்றனர். அப்படியானால் என்ன செய்வது? இந்த மழைக்கே என்னால் தாங்க முடியவில்லை என்றால் வருங்கால தலைமுறையின் நிலைமைதான் என்ன? தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, வருமுன் காப்பதே சிறந்தது. இப்போது அந்த பழமொழியை நாம் நிச்சயமாக கடைபிடித்தே தீர வேண்டும். ஏனென்றால் தற்போது உள்ள நடைமுறையானது ஏதேனும் பேரிடர் நேரிட்டால் சென்னை போன்ற பெருநகரங்களிலிருந்துதான் தேசிய மீட்புக்குழு மற்றும் மாநில பேரிடர் மீட்புக்குழு வரவேண்டிய சூழ்நிலை உள்ளது. முதல்வர் அந்த குறிப்பிட்ட மாவட்ட ஆட்சியரை அழைத்து இங்கு உள்ள சிறந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து அங்கே அனுப்பி அந்த மீட்புக்குழு நிவாரணங்களை வழங்கி வரக்கூடிய காட்சி நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. ஆனால் உண்மையில் சொல்ல போனால் வருங்காலங்களில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பேரிடர் மேலாண்மை துறை என்ற தனித்துறையை தமிழக அரசு உடனே உருவாக்கிவிட வேண்டும். ஏனென்றால் இப்போது பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டும் பேரிடர் துறையும் ஒன்றாக இருக்கின்றன. அதே அமைச்சர் தான் இரண்டிற்கும் பொறுப்பு வகிக்கிறார். இதனுடைய மிகப்பெரிய சவால் என்னவென்றால் விஓஓ, தாசில்தாரோ, மாவட்ட ஆட்சியரோ வருடம் முழுவதும் இந்த பேரிடர் பத்து அவர்களுக்கு சிந்தனையும் இல்லை, வேலையும் இல்லை. ஆனால் திடீரென அவர்களிடம் மிகப்பெரிய பொறுப்பை நீங்கள் கொடுத்தால் அவர்கள் எப்படி இந்த பேரிடர் மேலாண்மையை சமாளிப்பார்கள் என்ற கேள்வியை உங்களோடு சேர்ந்து நாங்களும் வைக்கின்றோம். உதாரணமாக விஓஓவை எடுத்துக்கொண்டால் வருடம் முழுவதும் நில அளவை, நில பட்டா வழங்குவதில் அன்றாட வேலைகளை செய்து கொண்ட ஒரு விஓவை அழைத்து இங்கே நீர் வடி வடிய வேண்டும், இங்கே வெள்ளம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு விஓவால் என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக அவருக்கு அதற்கான பயிற்சி இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆகையால் தமிழக அரசு மட்டுமல்ல, இந்திய தேசம் முழுவதும் பேரிடர் மேலாண்மை துறை என்ற ஒரு தனி துறையை உருவாக்க வேண்டும். அதற்கென ஒரு அதிகாரியை நியமிக்க வேண்டும். வருடம்தோறும் இந்த வானிலை ஆராய்ச்சி மையத்தின் தகவல்களை ஆராய்ந்து இன்னும் வருங்காலங்களில் இது போன்ற பேரிடர்களை தவிர்க்க வேண்டும். சரி, அரசாங்கத்திற்கு இந்த யோசனை, தனி மனிதனாக நமக்கு என்ன யோசனை? கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு அதிகமானதனால் வெப்ப மயமாகிவிட்டது. இப்போது மழையில் இறந்து போகக்கூடிய இதே மனிதர்கள் சொல்கிறார்கள், இரண்டாயிரத்தி முப்பதில் வெயிலால் இறந்து போவார்கள் என்ற ஒரு தகவலையும் நம்மிடம் பகிர்ந்தனர். அப்படியானால் ஒரு மனிதனாக எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு, என் தலைமுறையை காப்பதற்கு மிகப்பெரிய பொறுப்பை இந்த தென் மாவட்டத்தின் வெள்ளம் எனக்கு கொடுத்து விட்டது. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் மரங்களை காப்போம், மரங்களை வளர்ப்போம். மரங்கள் மட்டுமே இந்த பூமி வெப்பமையால் ஆகுவதிலிருந்து தடுத்து வருங்கால தலைமுறையை காக்கும் என்பதை seven P news media உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.